வீட்டில் அங்கே ஆயிரம் வேலை கிடக்கு, நீ இங்கே பின்வாசல்ல கிடந்து என்னத்தை செஞ்சுட்டு இருக்க?
இல்லை அத்தை, அது வந்து அவங்க கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க, அதான்.
ஓ அப்படி, அதனால மேடம் பின்வாசல் வழியாக வந்திருந்து ஃபோனை பேச வந்திருக்கிறிய. அப்படி என்ன ராணுவ ரகச ரகசியம் பேச போறேன்னு தெரிஞ்சுக்கிடலாமா?
இல்லை அத்தை, சும்மாதான்.
என்ன சொல்ல போற? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆவேலையே, அதுக்குள்ள பாருன்னு போயிட்டேல, என்னையும் என்னையாவது கூட்டிட்டு போயிருங்க, இந்த மாமியார் கலவி தொல்லை தாங்க முடியலன்னு சொல்ல வந்தியோ?
இல்லை அத்தை, அதெல்லாம் இல்லை, உள்ள சிக்னல் கிடைக்கல, அதான் வெளியே வந்தேன். அம்மா அவசரமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டிருந்தாங்க, அதான் கிடைக்குமான்னு தம்பிக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கேட்கலான்னு வந்தேன் அத்தை.
அதானே பார்த்தேன், அப்படி போவ கதை. வரட்டு வரட்டு, என்னமோ ஃபோன் பண்ணிட்டு நான் என்னை சொல்லிட்டேன் வந்துட்டேன்.
அம்மா, அவங்கள எங்கெல்லாமா தேடிட்டு இருக்குது? கோயிலுக்கு போகணும் ரெடியாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே போனீங்க? அது சரி, நீ நீங்கள் கோயிலுக்கு வந்தாலும் ஒன்று தான், வரலனாலும் ஒன்று தான்.
என்ன சொல்ற?
எங்கள் அண்ணிக்கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டேன், அதான் சொன்னேன்.
இந்த அன்னைக்கு அருகே கூஜா தூக்க.
சீராக் ஞானம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உள்ளம் உடைந்தோருக்கு துயரங்களை கூட்டாதே, வறுமையில் உழல்வோருக்கு காலம் தாழ்த்தாமல் உதவி செய். அண்ணியே வாரத்தில் ஒரு நாள் தான் அன்னைக்கிட்ட ஃபோன் பேச வருவாங்க. தனியாக ஏதாவது பேசிட்டு போட்டுமே, அதில் உனக்கு என்னமா கவலை? ஏற்கனவே அவங்க அண்ணனை பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டமாப்படுவாங்க, அதில் ஏமா அவங்கள இன்னும் நீ கஷ்டப்படுத்துற? அது மட்டும் இல்லை, இப்போ அண்ணி வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறனால நீ குறைஞ்சா போயிடுவ. இதெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு வந்து ஏசப்பாவை பார்த்தா ஏசப்பா எப்படிமா உன் மூஞ்சில முழிப்பாரு? அதான் சொன்னேன், நீ கோயிலுக்கு வர்றதும் ஒன்று தான், வராததும் ஒன்று தான்னு. நான்லாம் கல்யாணம் ஆனால் என் பொண்டாட்டியை கையோட கூப்பிட்டு போயிடுவேன்ப்பா. ஃபாரின்லாம் போனால் உங்ககிட்ட எல்லாம் விட்டுட்டே போக மாட்டேன். எம்மாடி.
ஈசா கேப்பில் என்ன சொல்லிட்டு போகுது பார். சரி சரி, நீ கண்ணத்தோட என்ன வேணுமோ கேள வந்துட்டேன், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.